வணக்கம். Lanka4 ஊடகத்தின் எல்லை பாதுகாப்பு செய்திகள். முதலில் தலைப்புச் செய்திகள். அணுசக்தியால் இயங்கும் பொசைடன் எனப்படும் நீர்மூழ்கி ட்ரோன் வெற்றிகரமாக சோதனை செய்ததாக ரஷ்யா அறிவிப்பு. காசா மீது வலிமையான தாக்குதல் நடத்த நெதன்யாகு உத்தரவு. வர்த்தக பிரச்சினைகளை தீர்க்க அமெரிக்கா சீனா இடையே உடன்பாடு. முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு அணு ஆயுத சோதனை நடத்தும் அமெரிக்கா, டிரம்ப் அதிரடி உத்தரவு. சூடான் மகப்பேறு மருத்துவமனைக்குள் புகுந்து நானூற்றி அறுபது பேரை கொன்று குவித்த துணை ராணுவம்.
இச்செய்திக்கு பிரதான அனுசரணை house of spice Swiss, T C T வணிக வளாகம் Ilangai, S K T Nathan Swiss, Amma's restaurant Swiss, Siva cargo Swiss, Seetha restro Swiss, Selva சுக் சுவிஸ், ஹரிலீஃப் சுவிஸ்.
தொடர்வென விரிவான செய்திகள். அணுசக்தியால் நீருக்கடியில் இயங்கும் சக்தி வாய்ந்த ஆளில்லா ட்ரோனை வெற்றிகரமாக சோதனை செய்துள்ளதாக ரஷ்ய அதிபர் புடின் தெரிவித்துள்ளார். கடந்த ஒரு வாரத்துக்குள் ரஷ்யா செய்துள்ள இரண்டாவது அணு ஆயுத சோதனை இதுவாகும். ட்ரோனுக்கு பொசைடன் என்று பெயர் சூட்டியுள்ள புடின், நீருக்கடியில் அதிக வேகத்தில் பயணித்து உலகின் எந்த கண்டத்தையும் அடையக்கூடிய இந்த ட்ரோனை ஏவிய பின் தடுக்க வழியே இல்லை என்று குறிப்பிட்டுள்ளார். பொசைடனின் வேகம் மற்றும் எவ்வளவு ஆழத்தில் செல்கிறது என்பதை எந்த நாடும் கணிக்க முடியாது என்றும் புடின் தெரிவித்துள்ளார். இரண்டு மெகாடன்கள் வரை அணு ஆயுதத்தை ஏந்திச் செல்லக்கூடிய பொசைடன் ட்ரோன்கள் கதிரியக்க கடல் அலைகளை தூண்டி கடலோர பகுதிகளில் பேரழிவை ஏற்படுத்தும் ஆற்றல் கொண்டவை என தகவல்கள் வெளியாகியுள்ளது. காசா மீது வலிமையான தாக்குதல் நடத்த இஸ்ரேல் பிரதமர் நெதன்யாகு உத்தரவிட்டுள்ளார். இதையடுத்து வடக்கு காசா பகுதியில் இஸ்ரேல் ராணுவம் வான்வழி தாக்குதல் நடத்தியது. இதில் ஒன்பது பேர் உயிரிழந்துள்ளனர். உயிரிழந்த பிணைய கைதிகளின் உடல்களை ஒப்படைப்பதை தாமதப்படுத்தி போர் நிறுத்த ஒப்பந்தத்தை ஹமாஸ் மீறிவிட்டதாக கூறி தாக்குதலுக்கு நெதன்யாகு உத்தரவிட்டார். ஹமாஸிடம் இன்னும் பதிமூன்று இஸ்ரேலிய பிணைய கைதிகளின் உடல்கள் இருக்கும் நிலையில் இஸ்ரேல் தாக்குதல் நடத்தியதால் உடல்கள் ஒப்படைப்பை ஒத்திவைப்பதாக ஹமாஸ் தெரிவித்துள்ளது. அமெரிக்க அதிபராக ட்ரம்ப் பதவியேற்றதிலிருந்து பிற நாடுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகின்றார். அந்த வகையில் சீன பொருட்களுக்கு எதிராக கூடுதல் வரி விதித்தார். இதனால் அமெரிக்கா சீனா இடையே சலசலப்பு ஏற்பட்டு வந்தது. இந்த நிலையில் தென்கொரியாவின் புசான் நகரில் அமெரிக்க அதிபர் ட்ரம்ப் சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த நிலையில் அமெரிக்காவிடம் சோயாபீன், சோளம் போன்ற விவசாய பொருட்களையும் கச்சா எண்ணெயையும் வாங்க சீனா ஒப்புதல் அளித்துள்ளது. அதே சமயம் அரிய பூமி தாதுக்களை அமெரிக்காவுக்கு மீண்டும் ஏற்றுமதி செய்ய சீனா சம்மதம் தெரிவித்துள்ளது. முன்னதாக முக்கிய வர்த்தக பிரச்சினைகளை தீர்க்க இரு நாடுகளும் ஒருமித்த கருத்தை எட்டியுள்ளதாக சீன அதிபர் ஜி ஜின்பிங் கூறியிருந்த நிலையில் சீனா மீதான வரியை ஐம்பத்தி ஏழு சதவீதத்திலிருந்து நாற்பத்தி ஏழு வீதமாக குறைப்பதாக அமெரிக்க அதிபர் டிரம்ப் அறிவித்துள்ளமை குறிப்பிடத்தக்கதாகும். அமெரிக்க அதிபராக டிரம்ப் பதவியேற்றதிலிருந்து பிற நாடுகளுக்கு எதிரான நடவடிக்கைகளை மேற்கொண்டு வருகிறார். இந்த நிலையில் அமெரிக்க அதிபர் டிரம்ப் மற்றும் சீன அதிபர் ஜி ஜின்பிங் இடையே பேச்சுவார்த்தை நடைபெற்றது. இந்த பேச்சுவார்த்தைக்கு முன்னதாக அணு ஆயுத சோதனையை மீண்டும் தொடங்குமாறு அமெரிக்க ராணுவத்திற்கு அதிபர் டிரம்ப் உத்தரவிட்டார். ஆயிரத்தி தொள்ளாயிரத்தி தொண்ணூற்றி இரண்டாம் ஆண்டுக்கு பிறகு, அதாவது முப்பத்தி மூன்று ஆண்டுகளுக்கு பிறகு முதல் முறையாக அமெரிக்கா அணு ஆயுத சோதனையை மேற்கொள்ள உள்ளது. இதனிடையே டிரம்ப் வெளியிட்டுள்ள எக்ஸ் பதிவில், அமெரிக்கா மற்ற எந்த நாட்டையும் விட அதிக அளவில் அணு ஆயுதங்களை வைத்துள்ளது. என்னுடைய முதல் ஆட்சி காலத்தில் ஆயுதங்களை புதுப்பித்ததால் இது சாத்தியமானது. அணு ஆயுதங்களின் எண்ணிக்கையை பொறுத்தவரையில் ரஷ்யா இரண்டாம் இடத்திலும் சீனா மூன்றாம் இடத்திலும் இருக்கிறது. ஆனால் இன்னொரு ஐந்து ஆண்டுகளில் சீனாவிடமும் சரிசமமான ஆயுதங்கள் இருக்கும். மற்ற நாடுகளின் பரிசோதனை திட்டங்களை கருத்தில் கொண்டு நம்முடைய அணு ஆயுதங்களை சம அளவில் பரிசோதிக்க டிபார்ட்மெண்ட் ஆஃப் வார்க்கு வழங்குகிறேன். இது உடனடியாக தொடங்கும் என்று தெரிவித்துள்ளார். சூடானின் மகப்பேறு மருத்துவமனையில் நானூற்றி அறுபது பேரை அந்நாட்டு துணை ராணுவ படை கொன்று குவித்ததாக உலக சுகாதார அமைப்பின் இயக்குநர் ஜெனரல் டெட்ரோஸ் அதனோம் கெப்ரயேஸ் தெரிவித்துள்ளார். கடந்த ஏப்ரல் இரண்டாயிரத்தி இருபத்தி மூன்று முதல் சூடான் ராணுவத்திற்கும் துணை ராணுவ படையினருக்கும் இடையே உள்நாட்டு போர் நடந்து வருகிறது. இந்த நிலையில் கடந்த செவ்வாய்க்கிழமை தங்கள் கட்டுப்பாட்டில் உள்ள மேற்கு டார்ஃபர் பகுதியில் எல்பாசர் நகர மகப்பேறு மருத்துவமனைக்குள் இருந்த நோயாளிகள், அவர்களின் உறவினர்கள் உட்பட அனைவரையும் துணை ராணுவ படையினர் கொடூரமாக கொன்றனர் என்று உள்ளூர் மக்கள் தெரிவித்துள்ளனர். நூற்றுக்கணக்கானோர் கொடூரமாக கொல்லப்பட்டதாக வந்த அறிக்கைகள் அதிர்ச்சி அளிப்பதாக டெட்ரோஸ் கூறியுள்ளார். கடந்த ஞாயிற்றுக்கிழமை முதல் சுமார் முப்பத்தி ஐயாயிரம் பேர் எல்பாசர் நகரை விட்டு வெளியேறியுள்ளதாக ஐநாவின் இடப்பெயர்வு கண்காணிப்பு அமைப்பு தெரிவித்துள்ளது. கடந்த ஜனவரி ஒன்று முதல் அக்டோபர் இருபது வரை எல்பாசாரில் ஆயிரத்தி முன்னூற்றி ஐம்பது பேர் கொல்லப்பட்டதாக ஐநா கூறியிருந்த நிலையில் தற்போதைய படுகொலைகள் நடந்துள்ளன.
சுவிட்சர்லாந்துல வீடு வாங்க போறீங்க, இல்ல ஆல்ரெடி உங்களுக்கு அங்க வீடு இருக்குன்னா இந்த வீடியோ உங்களுக்காக தான். ஸோ ஸ்கிப் பண்ணாம ஃபுல்லா பாருங்க. ஒரு மனிதனுக்கு வீடு அப்படிங்கிறது ரொம்பவே அத்தியாவசிய தேவை. அத்தியாவசிய தேவைகள்ல முக்கியமான பங்கு வகிக்கிறதே இந்த வீடு தான். ஸோ அப்படி வீடு வாங்குறது, விற்கிறது, இது சம்பந்தமா உங்களுக்கு இருக்கிற நிறைய ப்ராப்ளத்துக்கு சொல்யூஷன் தர ஒரே இடம் தான் உங்கள் செல்வாசக். Your future our vision. இப்போ சுவிட்சர்லாந்துல வீட்டோட வட்டி விகிதத்துல வந்து நல்ல மாற்றம் வந்திருக்கு, நிறைய குறைஞ்சிருக்கு. ஸோ நீங்க ஏதாவது அக்ரிமெண்ட் போட்டு வச்சிருக்கீங்கன்னா இப்பவே அதை ரெனியூவல் பண்ணி மாத்தி வச்சுக்கிட்டீங்கன்னா உங்களுக்கு நிறைய ப்ராஃபிட்ஸ் இருக்கும். ஸோ இது சம்பந்தமா உங்களுக்கு ஏதாவது அப்டேட்ஸ் வேணும், இந்த மாற்றத்துல உங்களுக்கு ஏதாவது டவுட் இருக்கு அப்படின்னா மறக்காம ஸ்கிரீன்ல தெரிய நம்பர் கால் பண்ணுங்க. சுவிட்சர்லாந்துல நீங்க வீடு வாங்கணும் இல்ல வீடு விற்கணும், அந்த மாதிரி ஏதாவது உங்களுக்கு தேவைகள் இருந்தா மறக்காம எங்களை கான்டாக்ட் பண்ணுங்க. உங்களோட எல்லா தேவைகளையும் உங்க ஃபேமிலியில ஒரு மெம்பரா இருந்து நாங்க பார்த்து பார்த்து பண்ணி கொடுப்போம். இது உங்கள் செல்வாசக்.
இச்செய்திகளுக்கு பிரதான அனுசரணை செல்வாசுக் இமோபிலியன், சுவிஸ் நாட்டில் முன்னணி நிறுவனம். தொடர்புகளுக்கு பூஜ்ஜியம் ஏழு ஒன்பது ஐந்து ஒன்று நான்கு ஆறு நான்கு இரண்டு எட்டு.
வீடு வாங்க, வீடு கட்ட, வீடு திருத்த மற்றும் வீட்டுக்கடன். Your future our vision. இது போன்ற மேலும் பல முக்கிய சுவாரஸ்யமான செய்திகளை அறிந்து கொள்ள Lanka four YouTube சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். எமது செய்திகள் உடனடியாக கிடைக்க பெல் பட்டனை அழுத்துங்கள். அத்தோடு எமது செய்திகளை மற்றவர்களும் பார்வையிட ஷேர் செய்யுங்கள். நன்றி.